வணக்கங்க. கிண்டி அரசு மருத்துவமனையில நடந்திருக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதம், ஒரு மருத்துவருக்கு ஒரு இளைஞரால் ஏற்பட்ட ஒரு துயர சம்பவம். அது கண்டிப்பா வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ஆனா இந்த சம்பவத்துக்கான சூழல் சூழலியல் எப்படி அமைது, இதுல என்ன தீர்வு நம்மளால வந்து எட்ட முடியும் அப்படின்றத எந்த ஒரு அரசியல் கட்சியும் தெளிவா பேச தயங்குது. இன்னைக்கு ஆளுகின்ற திமுக அரசு இதை வந்து மருத்துவர்கள் இதை வந்து சரியா அணுகுறாங்களா, இல்ல மருத்துவமனைகள்ல தேவையான ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இல்ல அவங்களுக்கான ஆஹ் எந்த மாதிரியான மக்களை அணுகக்கூடிய கட்டுப்பாடுகள் இருக்கு அப்படின்றதுல எந்த இடத்துல இந்த சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு, எந்த இடத்துல இந்த இளைஞர் இந்த ஒரு சம்பவத்தை செய்யறதுக்கு தூண்டப்பட்டிருக்காரு அப்படின்ற உண்மையை திமுக அரசோ இல்ல இன்னைக்கு ஆளுகின்ற எந்த அரசா இருந்தாலும் அதை சொல்லாது. எதிர்கட்சிகள் பொத்தாம் பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த அரசுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, அதாவது எங்கேயோ கூலிப்படையை வச்சு ஒரு அரசியல் தலைவரையோ இல்ல வந்து யாராவது ஒரு ஆஹ் நபரையோ கொலை பண்றதுக்கு காசுக்காக கொலை பண்ற ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி ஒரு உளவியல் ரீதியான சில பிரச்சனைகளால பொதுமக்கள் இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள்ல இந்த மாதிரி கொலை வெறி தாக்குதல்ல இறங்குறத ரெண்டுத்தையும் வந்து ஒன்னா சேர்த்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை அப்படின்னு சொல்றதும் சரியா இருக்கிறதா எனக்கு தெரியல. இந்த இடத்துல நம்ம அரசை குறை சொல்றோமா, இல்ல அந்த மருத்துவரை குறை சொல்லணுமா, இல்ல அந்த இளைஞரை குறை சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பக்கம்தான் நம்ம நிக்க வேண்டிய ஒரு ஆஹ் இயல்புல நம்ம இருக்கோம். பாதிக்கப்பட்டவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மருத்துவரும் பாதிக்கப்பட்டிருக்கார், அந்த இளைஞனும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த இளைஞனோட குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கு. சோ கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம் இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்றத. நம்ம எல்லாரும் கொஞ்சம் இந்த சம் இந்த ஒரு ஒரு சம்பவத்தை ஆஹ் கொஞ்சம் பரந்து பார்வையில வந்து நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா நமக்கே இதுல நிறைய விஷயங்கள் ஒத்து போகும், நம்மளும் இந்த மாதிரியான நிறைய சூழ்நிலைகளை கடந்து வந்திருப்போம். முதல் விஷயம், அரசு மருத்துவமனைகள்ல தரமான ஒரு மருந்து மருத்துவம் ஆஹ் இல்ல ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடைக்குதா அப்படின்றது முத கேள்வியா பார்க்கணும். இதுல அரசு மருத்துவமனைகள் கண்டிப்பா சென்னை போன்ற பெருநகரங்கள்ல உண்மையிலே சிறப்பா இயங்குது. ஆஹ் வேலூர்ல சமீபத்துல கூட நான் அரசு மருத்துவமனைகள்ல சில சிகிச்சைகளுக்காக என்னுடைய சொந்தங்களை வந்து கூட்டிட்டு போயிருந்தேன். உண்மையிலேயே நல்லா பராமரிப்பு இருக்கு, நல்லா பாத்துக்கிறாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா எல்லா அரசு மருத்துவமனைகள்லயும் இந்த மாதிரியான நிலைமை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். அத எல்லா மருத்துவமனைக்குமான சமமான ஒரு மருத்துவ உபகரணங்களோ இல்ல அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸோ ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை. இந்த இடத்துல மக்கள் கொஞ்சம் ஆஹ் நிறைய இடங்கள்ல முகம் சுழிக்கிற அளவுக்கு தான் மருத்துவர்கள் நடந்துக்கிறாங்க அப்படின்றதும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு யதார்த்தம். நான் தெளிவா சொல்றேன், எல்லா மருத்துவர்களும் அரசு மருத்துவர்களும் அப்படிதான் அப்படின்றத நான் சொல்லல. ரொம்ப ஆஹ் குறுகிய மனப்பான்மையுடைய இல்லைன்னா மன ரீதியா சில இறுக்கமா இருக்கக்கூடிய சில மருத்துவர்கள் பேஷண்ட்ஸை அணுகிற விதம் வந்து ரொம்பவுமே கடுமையா தான் இருக்கு. அவர்கள் பதில் கொடுக்கக்கூடியதோ இல்ல அவர்கள் பேசக்கூடியதோ இந்த விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா சிலர் மருத்துவர்கள் வந்து தன்னுடைய தாய்க்கு இந்த மாதிரி ஒரு நோய் ஏற்பட்டால் இந்த மாதிரி ஒரு அவதியால ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்கன்னா எப்படி பார்ப்பாங்களோ அப்படிதான் வந்து சில மருத்துவர்கள் பாக்குறாங்க. அதை நான் கண்கூடாவே பார்த்திருக்கேன். அன்பா கேரிங்கா அதை வந்து அந்த தெளிவா அந்த நோயை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமா, இதெல்லாம் இப்படி பண்ணா இப்படி நடக்கும், இத்தனை நாள் நீங்க இவ்வளவு மெடிகேஷன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய மருத்துவர்களை நான் கண் கூட நேரடியாக நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் then irritate பண்ற மாதிரியோ இல்ல வந்து கொச்சைப்படுத்துற மாதிரியோ ஆபாசமான திட்டுற வார்த்தைகளாலேயோ திட்டக்கூடிய மருத்துவர்களையும் நான் பார்த்திருக்கேன். இது உண்மையிலேயே எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. நம்ம எல்லாருமே இதை கடந்துதான் வந்திருப்போம். அது வந்து அரசு மருத்துவமனைகளிலும் சில தனியார் மருத்துவமனைகளிலுமே நம்ம இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். இது அரசு தனியார் அப்படின்ற ஒரு வேறுபாடு இல்லாம மருத்துவர்களுடைய மனநிலை அது வந்து ரொம்பவுமே அவங்க படிக்கும் பொழுதே அவங்களுக்கு அடிப்படையில பேஷன்ஸா வரவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி கேரிங்கா நடந்துக்கணும் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி கொடுத்துதான் வராங்க. பட் ஆனா காலப்போக்குல அவங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு பேஷன்ஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்க, இல்ல அதுல வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அதனால அவங்களுக்கு மன ரீதியா என்ன மாதிரியான பிரச்சனைகள், உளவியல் பிரச்சனைகள் வருது அப்படின்றதையும் நம்ம கணக்குல கொண்டு வரோம். அதை எப்படி களையணும், அவங்களுக்கான ரொட்டீனான சில விஷயங்களை வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டி இருக்கு. அதை அரசு வந்து களையுமா அப்படின்றது. இரண்டாவது, தனியார் மருத்துவமனைக்கு இந்த நபர் வந்து அவருடைய தாயாரை கூட்டு போயிருக்காங்க. இவர்களுடைய மருத்துவ விஷயங்களை வந்து நம்மளுக்கு டீட்டெயிலா நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாருமே யூகமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு காமனான ஒரு ஒரு விஷயமாவே இந்த இஷ்யூ நம்ம எடுப்போம். விக்னேஷ் அப்படின்றவர் அவருடைய தாயார் ரொம்ப நாளா வந்து கேன்சரால் அவதிப்பட்டு வந்திருக்காங்க. அரசு கிண்டி அரசு மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த சிகிச்சை போதுமானதாக இல்லை அப்படின்னு சொந்தக்காரங்க சிலரால பரிந்துரையின் பேர்ல ஒரு தனியார் மருத்துவமனையில போய் சிகிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க சிகிச்சை எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் தேறின மாதிரி தெரியுது. ஆனா உங்களுடைய லங்ஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு. காரணம் என்னன்னா அரசு மருத்துவமனையில கொடுத்த இந்த விதமான ஒரு ட்ரீட்மெண்ட் தான், ஹீமோதெரப்பி கொடுத்ததுனால உங்களுக்கு லங்ஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு, உங்களால ரொம்ப நாள் வாழ முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்பவுமே வந்து சார்ஜ் ஆயிருக்கு. அரசு மருத்துவமனையில மருந்துகள் சிலதுக்கு மட்டும் செலவானாலும் மற்றதெல்லாம் வந்து மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் அரசு அந்த செலவை ஏத்துக்கிறதுனால அவங்களுக்கு செலவு இல்லை. காப்பீடு திட்டம் அது இதுன்னு இருக்கிறதுனால அவங்களுக்கு செலவு கிடையாது. ஆனா இந்த செலவை மிச்சம் பண்றதுக்காக வந்ததுனால நான் வேற ஒரு நோய்க்கு நீங்க வந்து ஆளாயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரு தனியார் மருத்துவமனை இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நம்ம எல்லாரும் கடந்து வந்த பாதையில கண்டிப்பா சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். ஏங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போறீங்க, நேரா வந்து இங்க ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கறதுல உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்றதுல உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, ஆஹ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இப்படிதான் எக்ஸ்ட்ரா எல்லாம் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியார் மருத்துவமனைகள்ல இருக்கக்கூடியவங்க அரசு மருத்துவமனைகளை பல இடங்கள்ல தாழ்த்தி பேசுறது நம்மளுக்கும் வந்து பார்த்திருப்போம். அங்க போனா இப்படிதான் நடக்கும், அங்க போனா இப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஒரு என்ன சொல்றது, அரசு மருத்துவமனைகளை மட்டம் தட்டுற மாதிரி தான் தனியார் மருத்துவமனைகள்ல அவங்க நடந்துக்குவாங்க. அதெல்லாம் பார்த்திருக்கோம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்க நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அந்த மன உளைச்சல்லையும் தன்னுடைய தந்தையார் சமீபத்துல தான் இறந்திருக்காரு. இந்த ஒரு மன உளைச்சல்லையும் இருபத்தைந்து வயதான அந்த நபர் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சவரு இந்த வேலைக்கு போகாம தாயை பாத்துக்கிறதுக்காக மட்டும் பல வருஷமா அவங்களுக்கான பணிவுடைகளை மருத்துவ சேவைகளை செஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. சோ தன்னை பெத்த தாய் இவ்வளவு ஒரு நோயிலையும் இவ்வளவு ஒரு கஷ்டத்திலையும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் இந்த நபர் தான் அப்படின்றது அந்த மருத்துவ தனியார் மருத்துவர் சொன்ன ஒரு விஷயத்தினால அவருக்கு ஆழமா பதிஞ்சிருக்கு. மேலும் மேலும் ஒவ்வொரு நாளும் வீட்டுல ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சு நம்ம நார்மலா இப்ப உட்காந்து சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சுவாச பிரச்சனை வந்து நார்மலா அவங்களால இயற்கையா பண்ண முடியாம ஒரு சிலிண்டரை வச்சு அவங்களுக்கு வந்து சுவாசம் கொடுக்கறது அப்படின்றது அவங்க ஏதோ பெரிய வந்து லட்சாதிபதியோ கோடீஸ்வரர்களோ இல்ல, சாதாரண லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள் தான். அவங்க குடும்பங்கள்லயும் குழந்தைகள் இருக்கு, சொந்தங்கள் இருக்காங்க, எல்லாருக்குமான செலவுகள் இருக்கு, சம்பாத்தியம் அந்த அளவுக்கு இல்லை. இன்னைக்கு நார்மலா சம்பாதிக்கிறவங்க கூட இந்த காய்கறியோ மளிகை பொருட்களோ வாங்கி சமாளிக்கக்கூடிய வாழ்நிலை வாழ்க்கை சூழ்நிலை இன்னைக்கு நம்மளுக்கு இல்லை. எல்லாருக்குமே தெரியும், விலைவாசி கட்டுக்கடங்காம போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தனியார் மருத்துவமனையில ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் நம்மளால மருத்துவ செலவு செலவு பண்ண முடியல, கடன் வாங்க முடியல, மேலும் மேலும் கடனாளியா போய்கிட்டு இருக்கோம். அதனால வீட்டுல வச்சு பாத்துக்கலாம்னு கொண்டு வந்து வீட்டுல இவங்க படுற கஷ்டத்தை காலையில இருந்து இரவு வரைக்கும் பார்க்கக்கூடிய ஒரு மகனுடைய மனநிலையில இருந்து நம்ம பார்க்கணும். அதற்காக அவர் செஞ்சதை நான் சரின்னு எந்த இடத்துலயும் நான் சொல்லல. எந்த ஒரு மனநிலையில இருந்தாலும் இந்த மாதிரியான வன்முறைகள் அறவே கூடாது. இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சோ அப்படி இருந்த ஒருத்தர் நேரா மருத்துவமனைக்கு போறார், இந்த மருத்துவர்கிட்ட அணுகிறார் அப்படின்றத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, தனியார் மருத்துவமனையில நாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நீங்க தான் காரணம், அதற்கு இவ்வளவு செலவாகுது, நீங்க அந்த செலவை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணதா சொல்லப்படுது. ஏன்னா அங்க என்ன நடந்தது எக்ஸாக்டா நமக்கு தெரியல. சோ இந்த இடத்துல அவரு தெரியாம கத்தி எடுத்து குத்திட்டாரு அப்படின்றத ஏத்துக்க முடியாது. ஏன்னா வீட்டுல இருந்த அந்த மன உளைச்சலோட வீட்டுல இருந்த ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அவர் ஏதாவது பண்ணி ஆகணும்ன்ற ஒரு மனநிலையில தான் வந்திருக்காப்புல. சோ அங்க வந்து இந்த குத்திட்டு அவர் தப்பிச்சு போறதுக்கோ இல்ல ஓடுறதுக்கோ முயற்சி பண்ணல. சாதாரணமா போனாரு, வாக்குவாதம் நடந்திருக்கு, குத்தணுன்ற ஒரு மனநிலையில இருந்திருக்காரு. அம்மா போயிட்டாங்க, நம்ம அம்மாவுக்கு போயிட்டாங்க, இவ்வளவு செலவு பண்றோம், இவ்வளவு கடன் ஆயிடுச்சு, இதுக்கு மேல நம்ம இருந்தா என்ன போனா என்ன அப்படின்ற ஒரு மனநிலையில வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு மனநிலையில அந்த மருத்துவரை குத்திட்டு அதே இடத்துல வந்து சாதாரணமா நடந்து போறாரு, கத்தியை தூக்கி போட்டு அந்த காணொலியில நம்ம பாக்குறோம். அங்க இருந்த சூழல் அன்னைக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காத அந்த டாக்டரும் சரி, அந்த மருத்துவமனையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க சரி, அன்னைக்கு இருந்த சூழல்ல என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிருக்காங்க. காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருக்காங்க, காவல்துறை விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல அவங்க குடும்பத்தார்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க சொன்ன விஷயம், மூன்றாவது விஷயம், மருத்துவர் எங்களை ரொம்ப ஆபாசமா திட்டுறதும் ரொம்பவும் வந்து ஆஹ் என்ன சொல்ல அலட்சிய போக்கா நடத்துறதும் அப்படின்ற ஒரு காரணங்களால தான் கோபம் அதிகரிக்குது. சக பேஷண்ட்ஸே அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில ப பயனடையக்கூடிய பேஷண்ட்ஸே வந்து நிறைய பேர் சொல்றாங்க, ஆமா அந்த மருத்துவர் அப்படிதான் திட்டுவாரு, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு, கூட வரவங்க எல்லாம் மதிக்கவே மாட்டாரு, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம தான் செயல்படுவாருன்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள். இது சாதாரணமா எல்லா மருத்துவமனைகள்லயும் கண்டிப்பா நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது சரியா தவறான்றதுக்கு போகாம இந்த ஒரு விஷயம் நடந்தது, இதை வந்து நம்ம வந்து நியாயப்படுத்துறதுக்காக இதையும் நம்ம பேசுறதுக்கோ இல்லை இதை வந்து சொல்றதுக்கோ இல்லை, இந்த மாதிரியான சூழல் அமைஞ்சிருக்கு. இங்க குறை சொல்றதுக்கு அவங்க குடும்பத்தாரும் வந்து ஆஹ் தயாரா இருக்காங்க. இதனாலதாங்க இது ஆயிருக்கு, அந்த பையன் நல்ல பையன், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போக மாட்டான், இது வரைக்கும் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தவனுக்கு இன்னைக்கு லைஃப் போச்சு அப்படின்றதுதான் அவங்களும் வந்து புலம்புறாங்க. அவங்க அம்மா அந்த எல்லாம் எல்லையெல்லாம் மீறி என்ன ஒரு ஆதாரம்னாலும் நான் சப்மிட் பண்றேன், அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க என்கிட்ட ஆர்டர் ஆதாரம் இருக்கு, நான் எல்லாத்தையும் கொடுக்குறேன், என் பையன் செஞ்சதுல எந்த தப்பு இல்லை, நானே அவங்க போயிட்டு கொலை பண்ற ஒரு மனநிலையில இருந்தேன், அவ்வளவு வேதனைகளையும் வலியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்ற அளவுக்கு அவங்க பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனா இங்க நம்ம பார்க்க வேண்டியது ஒரு இருபத்தைந்து வயது இளைஞனுடைய வாழ்க்கை எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கு. இன்னைக்கு ஐந்து பிரிவுகள்லாம் அவன் மேல வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இதை தாண்டி மருத்துவர்கள் போராட்டம். சோ இப்ப மருத்துவர்கள் போராட்டத்துக்கு வரேன். எனக்கு சுத்தமா புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்கத்தாவுல ஒரு சம்பவம் நடக்குது. அதே மாதிரி கல்கத்தாவிலேயே ஒரு ரேப் நடக்குது. ஒரு மருத்துவ செவிலியர் கற்பழிக்கப்பட்டு மருத்துவ மருத்துவர் ஒரு பெண் மருத்துவர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க மருத்துவமனை வளாகத்துக்குள்ள. அதற்கான ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்தது. என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த மாதிரியான மருத்துவர்களை பார்க்கக்கூடிய உளவியல் இருக்கக்கூடிய நபர்களை நம்ம வந்து களையணும், இந்த சமூகத்துல இந்த மாற்றம் வரணும். பெண்களை சாதாரணமா இப்படி பண்ணக்கூடியவர்கள் மிருகத்திற்கும் இணையானவர்கள், அவர்கள் தண்டிக்கப்படணும், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். ஒரு போராட்டம் நடந்தது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அரசு ஊழியர்கள், அரசு மருத்துவர்கள் சம்பளம் பற்றாக்குறைக்காக போராட்டம் பண்ணாங்க, நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் வந்து தீர்வு காண வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இப்போ இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு சம்பவத்துக்காக காலவரையற்ற வேலை நிறுத்தம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து அப்புறம் வாபஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இப்ப தொடர் போராட்டங்களை வந்து மருத்துவ யூனியன்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க, சங்கங்கள். ஏன் இந்த போராட்டம் எனக்கு புரியல. இதுல அரசு வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிற ஒரு கோரிக்கை எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த ஒரு போராட்டங்களால இவங்களால என்ன சாதிக்க முடியும்ன்றது எனக்கு உண்மையிலேயே புரியல. யாராவது தெரிஞ்சவங்க கமெண்ட்ல பண்ணுங்க. ஏன்னா ஒரு குற்றம் நடந்திருக்கு, ஒரு கொலை நடந்திருக்கு, அது வந்து ஏதோ கூலிப்படையை வச்சோ யாரோ ஒரு முன்விரோதம் காரணமாவோ இல்ல ஏதாவது ஆதாயங்கள் காரணமாவோ அரசியல் காரணங்களாவோ ஒரு கொலை நடந்து அவர்கள் தப்பிக்கல. அரசு குற்றம் செஞ்சவரை காப்பாத்துறதுக்கோ இல்ல அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கோ இங்க முயற்சி செய்யல.
அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியோ இல்ல வந்து செல்வாக்குடைய ஒரு குற்றவாளியோ கிடையாது. குற்றம் செய்தவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இந்த வழக்கு மேலும் நீதிமன்றத்துக்கு போகும், நடக்கும். மருத்துவருக்கு மருத்துவமனையில சிகிச்சைகள் போய்கிட்டு இருக்கு. அவரும் நலமா திரும்ப வருவாருன்னு நம்புறோம். சோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த போராட்டங்கள் எதற்கு அப்படின்னா, ஒவ்வொரு மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பாதுகாப்பு வேணும் அப்படின்ற ஒரு ஒரு ஒற்றை காரணத்துல நிக்குது. அதை ஒரு குரலா கோரிக்கையா ஒரு நாள் ஒரு அடையாள ஏதாவது ஒரு விஷயமா செஞ்சு முடிக்காம ஏன் அதை தொடர் போராட்டமா கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்றது எனக்கு புரியல. இதே அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் அரசு மருத்துவமனைகள்ல இந்த மாதிரியான மருந்துகள் பற்றாக்குறை இருக்கு. இன்னமும் வேலூர் சுத்தி இருக்கக்கூடிய பல பல அரசு மருத்துவமனைகள்ல நாய் கடிக்கோ பாம்பு கடிக்கோ மருந்து கிடையாது. அடுக்கம்பாறை மருத்துவமனையிலேயே பாம்பு கடிக்கு மருந்து இல்லாம, நான் அங்க இருந்த அந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்கள்ல பாம்பு கடிக்க மருந்து இல்லைன்னு சொல்லி இரண்டு பாம்பு கடி கடித்து வந்த பேஷண்ட்ஸ் வந்து அங்கேயே தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் தான் கொடுக்கப்பட்டது, ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படல. காரணம், பாம்பு கடிக்கான மருந்து இல்லை, வேற ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு வரணும். சோ இப்படி ஒரு நிலைமையும் இங்க இருக்கு. இதெல்லாம் களையணும்னு சொல்லி என்னைக்காவது மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள் போராடி இருக்கீங்களா? உங்களுடைய அரசு மருத்துவமனைகள்ல பழுதடைஞ்சிருக்குல்ல, பேசிக்கா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு ஆயிரங்களும் ஒரு சர்ஜரிஸ்க்கு லட்சங்களும் வாங்கக்கூடிய உபகரணங்கள் அரசு மருத்துவமனைகள்ல இருக்கு. அது பழுதா இருக்கு, சரியில்லை, மெயின்டைன் பண்ணணும், அதை மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஆகுது, அதை வந்து அரசு சரி வர செய்யல. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போராடி இருக்கீங்களா? செவிலியர்கள் பற்றாக்குறை, எக்ஸாம் எழுதிட்டோ இல்ல வந்து இன்னும் வந்து பர்மனன்ட் ரோல் போடாமலோ கான்ட்ராக்ட் செவிலியர்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. ஒரு நபருக்கு இத்தனை இத்தனை நபர்களுக்கு ஒரு மருத்துவர், இத்தனை நபர்களுக்கு ஒரு செவிலியர்ன்ற ஒரு ஒரு வரையறை வச்சிருக்கீங்களா? அது ஃபுல்ஃபில் ஆகல. மெடிக்கல் கவுன்சில்ல நீங்க அதுக்கு போராடிட்டு இருக்கீங்க, பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, செவிலியர்கள் போராடிட்டு இருக்காங்க. இதற்கான ஒரு குரலை மருத்துவர்கள், அரசு மருத்துவர்கள் எப்ப வந்து பண்ணிருக்கீங்க? எங்களுடைய பணிச்சுமை அதிகமா இருக்கு, மக்களுக்கு எங்களால சேவை செய்ய முடியல, எங்களால இதெல்லாம் வந்து அரசு செஞ்சு கொடுக்கணுன்ற கோரிக்கையை நீங்க எப்ப வச்சிருக்கீங்க? இது எல்லாத்துக்கும் நீங்க கோரிக்கை வைக்கணும். இன்னைக்கு நீங்க போராட்டத்தை நான் தவறுன்னு சொல்லல, ஆனா இது எல்லாத்துக்கும் நீங்க போராட்டீங்க அப்படின்னா, இது இந்த ஒரு கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னா உங்களால தரமான மருத்துவத்தை, தனியாரு விட அதிகமான மருத்துவத்தை குவாலிட்டியா மக்களுக்கு கொடுக்க முடியும். உங்களை தாண்டி பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு அவங்க போக மாட்டாங்க. இன்றைய காலகட்டத்தில் நான் உண்மையா சொல்றேன், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு நம்பி போய் லட்சக்கணக்கில் கொடுக்குறவங்களோட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை நோக்கி வரக்கூடியவர்கள் அதிகரிக்கிறாங்க. அதை நம்ம தான் பார்க்கணும், நம்ம தான் அதை வந்து பாதுகாத்து அவர்களை சேஃபா ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு சொசைட்டியா நம்ம கிரியேட் பண்றதுக்கு முயற்சி செய்யணுன்றதுதான் இந்த காணொலி மூலமா நான் சொல்ல விரும்புறது. இதுல நிறைய பேர் சொல்றாங்க ஏர்போர்ட்ல கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பு இங்க வந்து கொடுக்கணும். மெட்டல் டிடெக்டர்ஸ் வச்சு இங்க வந்து செக் பண்ணி தான் அரசு மருத்துவமனைகள்ல உள்ள பேஷண்ட்ஸை விடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பல இடங்கள்ல இந்த மெட்டல் டிடெக்டர்ஸ் வந்து சும்மா கிடக்கிறத பாக்குறோம். சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல எந்த மெட்டல் டிடெக்டர் ஒர்க் ஆகுது, எவ்வளவு பேர் அந்த மெட்டல் டிடெக்டர் வழியா உள்ள போறாங்க, எத்தனை பேர் லக்கேஜஸ் வந்து வெரிஃபை பண்றீங்க, செக் பண்றீங்கன்றதை நம்ம கண் கூட ஒரு ஒரு நாளா பாக்குறோம். ஒரு இடத்துல பாம் வச்சதுன்னா அங்க ஒரு வாரத்துக்கு செக்கிங்க போடுவோம், அதுக்கப்புறம் அது காணாம போயிடும். பாதுகாப்பு அப்படின்றது ஒவ்வொரு மனிதருக்கும் கண்டிப்பா உறுதி செய்ய வேண்டிய ஒரு வேண்டிய ஒரு அடிப்படை உரிமை இந்திய நாட்டுல. ஆனா அதை எப்படி சாத்தியப்படுத்துறது அரசு தீர ஆராய்ஞ்சி மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும். மருத்துவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமான ஒரு பாதுகாப்பு உறுதி செய்யணும்னு இந்த காணொலி மூலமா, நீண்ட நெடிய காணொலி, கடைசி வரைக்கும் இந்த காணொலி பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்க VELLORE NKR.